கல்லறை பேசுகிறது. எனக்குள் வந்தவர்கள் எழுந்து போனதாய் வரலாறு இல்லை. அவர் மட்டுமே உயிர்த்து எழுந்து போயிருக்கிறார். வரலாற்றை மாற்றி எழுதியிருக்கிறார். மன்னாதி மன்னர்களையெல்லாம் மண்ணோடு மண்ணாக்கியவன் நான். மண்ணோடு மண்ணாக்கும் என் கனவை முதல் முதலாய் அவர் மண்ணாக்கி சென்றிருக்கிறார். வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு மத்தியில் நான் கொள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை. விருந்தும் மருந்தும் மூன்று நாட்கள் என்பதாலோ கல்லறைக்கே விருந்தாளியாய் வந்து மூன்று நாட்களில் சென்று விட்டார். கல்லறை மற்றவர்களுக்கோ முற்றுப்புள்ளி, அவருக்கோ அது தொடக்க புள்ளி. பிறப்பு இறப்பு எழுதப்பட்ட கல்லறைகள் மத்தியில் பிறப்பு இறப்பு உயிர்ப்பு என்று எழுதி சென்றவர் அவர் மட்டும்தான். கல்லறை மனிதர்களுக்கு சொந்த வீடு, இறைவனுக்கோ அது வாடகை வீடு. மனிதர்களுக்கு அது சொந்த வீடு, இயேசுவுக்கோ அது வாடகை வீடு. கல்லறையில் புற்கள் முளைக்கும், இங்கு மட்டும்தான் ஒரு முகிரே முளைத்து சென்றிருக்கிறது. கல்லறையில் புரட்டப்பட்ட கல் அல்ல நான், வரலாற்றையே புரட்டி போட்ட கல் நான். உயிர்த்தெழுந்தவரை பார்த்த முதல் சாட்சி நான். அந்த புரட்டி போட்ட கல் சொல்தான், உயிர்த்தெழுந்தவரை பார்த்த முதல் சாட்சி நான். அவர் உயிர்த்தெழுந்த ஆச்சரியத்தை பார்த்து கல்லாகி போனேன் நான் என்று சொல்லுகிறார். எலும்பு கூடுகளையே பார்த்து பழகிய நான் முதல் முறையாக ஆடை கூடை நான் பார்த்தேன். உலகத்தையே என் கால் அடியில் கீழே வைத்திருப்பதாய் பெருமிதம் அடைந்தேன். உலகத்தையே என் கால் அடியின் கீழ் வைத்திருப்பதாய் பெருமிதம் கொண்டேன். முதல் முறையாய் அவர் காலடியில் நான் இருப்பதை உணர்ந்தேன். மண்ணிலிருந்து வந்தவரை மண்ணுக்குள் வைப்பது எளிது, விண்ணிலிருந்து வந்தவரை மண்ணுக்குள் அடைப்பது அவ்வளவு எளிதல்ல என்பதை உணர்ந்தேன். மீண்டும் மேசியா வருவார் என காத்திருக்கிறேன். நீதிமான்களின் கல்லறைகள் திறக்கும் அந்த நாளை ஆச்சரியத்தோடு பார்க்க கண்கள் பூத்திருக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.